வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் இடதுசாரி சிந்தனையாளர் பேராசிரியர் சுந்தரவள்ளி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இன்றைக்கு இந்த அரசியலில் 2-3 செய்திகள் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றியே வருகிறது. அதை பற்றி நாம் பேசியாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நீங்க ஒரு இன்டர்வியூ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நவிகா குமார் எடுக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்து கொண்டே ஒரு ஆட்சியை நடத்துகிறாரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு. இதற்கு அரசியலமைப்பு சட்டத்துல வழி இல்லை, அவர் அப்படி பண்ணவே கூடாது. ஆனா நானெல்லாம் பாருங்க, என் மேல ஒரு வழக்குன்ன உடனே அப்ப நான் பதவியை ராஜினாமா செய்து விட்டு வழக்கிலிருந்து வெளியே வந்த பிறகுதான் நான் மீண்டும் அமைச்சரானேன் அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு செய்தி. இரண்டாவது பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமான செய்தி, அவருக்கு எதிராக மனு தாக்கல் செய்த 16 பேர் ஒட்டுமொத்தமாக தெரித்து மனுவை வாபஸ் வாங்கி கொண்டு போயிருக்கிறார்கள். இன்னொன்று, தெலுங்கானாவில் அவர் மீது வழக்கு பதிவு, இவர் தேர்தல் விதிகளை மீறிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் இவரை பற்றிய செய்திகள் வருகின்றன? ஒருவேளை இவர் மோடியை ஓரங்கட்டி விடுவார் என்ற ஒரு பயத்தில் இவர் மீது இது போன்ற வழக்குகள், இல்ல இவரை தனிமைப்படுத்த வேண்டும் என்று ஏதாவது நடக்கிறதா? இல்ல இப்போ பொதுவா ஊடகங்கள் பாத்தீங்கன்னா மோடியை வறுத்து கொண்டிருக்கிறார்கள், அதிலிருந்து நம்மை திசை திருப்புவதற்காக செய்திகள் இவர் மீது வருகிறதா? நீங்க எப்படி பாக்குறீங்க? இரண்டில் எது சரி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு எதிராக இருக்கிறது. இவருடைய அரசியல் சாயம் வெளுத்து போச்சு. அப்ப மோடி பிம்பம் எல்லாம் எடுபடாது. முன்னாடி வந்து மோடி என்கிற ஒற்றை மனிதனை காட்டி காட்டி என்ன பண்ணாங்கன்னா, மோடி ஆட்சி சிறப்பான ஆட்சி, மோடி வந்தா வல்லரசாயிரும் அப்படி சொன்னவங்க கடந்த ஒரு மாதமாக மோடி என்கிற பேச்சே இல்ல, NDA கூட்டணின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, தேர்தலினுடைய தோல்வி என்பது வெளிப்படையாக எதிரொலிக்க ஆரம்பித்திருக்கிறது. நீங்க இவர்களுக்கு எதிராக மக்கள் இனம் இனமா தனித்தனியா இவங்க வெற்றிக்கு பெரிய காரணமா இருந்தாங்களா தனியா போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப என்னன்னா இயல்பாகவே பிஜேபிக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறு பிரச்சாரங்களை பேசி அதை வந்து காங்கிரஸோட இணைத்து பேசிட்டு இருக்காரு மோடி. அதுக்கு வந்து பயங்கரமான கண்டனங்கள் விழுந்துட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி தேர்தலை ஒட்டி அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறாங்க. அப்ப அதுக்கும் வலுவான கண்டனங்கள் இருக்கு. முந்தநாள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல மோடியினுடைய பேச்சை இன்ஸ்டாகிராமே தூக்கி இருக்கு. அவ்வளவு கம்ப்ளைண்ட் போயிருக்கு, அவ்வளவு ரிப்போர்ட் அடிச்சிருக்காங்க மக்கள். அப்ப இவங்களுக்கு எதிராக குவிகிற இந்த எதிர்ப்பை திசை திருப்ப வேண்டும், மீண்டும் தங்களை குறித்து கட்டமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. நீங்க அமித்ஷாவை நட்டாவை தான் கூப்பிட்டாங்க. மோடி வந்து எல்லா மேடைகளையும் இழிவா பேசுறாரு, காங்கிரஸ் இழிவா பேசுறாரு, இஸ்லாமியர்களை இழிவா பேசுறாரு. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து யாரை கூப்பிட்டது?
நட்டாவை கூப்பிட்டாங்க, அந்த கட்சியினுடைய தலைவரை கூப்பிட்டாங்க.
நட்டாவை தான் கூப்பிட்டாங்க.
எப்பயுமே அப்படி கிடையாது. தேர்தல்ல பேசிதானே நம்முடைய எம்பி ராகுல் காந்தி அவர்களை நீங்க வந்து இடைநீக்கம் செஞ்சீங்க, ரத்து பண்ணீங்க, அவருடைய எம்பி பதவியை ரத்து பண்ணீங்க. நீங்க அவர் இனி நிக்க முடியாதுன்னு உருட்டுனீங்கல்ல, அவர் வீட்டை விட்டு வெளியே பண்ணீங்கல்ல. ஆனா என்ன புது ஸ்டாண்டு? இதுதான் அவங்க வந்து கையில எடுத்திருக்கிற ஸ்டாண்டு. என்னன்னா, இனி வந்து மோடியுடைய பிம்பம் செல்லாது, அப்போ காவிகள் என்கிற ஒட்டுமொத்த பிம்பத்தை வைக்கணும். அப்போ இவங்க ஒரு வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அதுல பல வேலை திட்டங்கள்ல ஒண்ணுதான் பிஜேபி யோக்கியமானவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்கு தொடர்ந்து மீடியாக்களை இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. அமித்ஷா ஒரு பக்கம் இன்டர்வியூ கொடுக்குறாரு, மோடி ஒரு பக்கம் இன்டர்வியூ கொடுக்குறாங்க. நாங்க அரசியலில் அப்பழுக்கற்றவர்கள் என்பதை காட்டுவதற்கான இன்டர்வியூஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாங்க அரசியல்ல நேர்மையானவர்கள் என்று காட்டிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அவங்க செஞ்சதை சொன்னாலே அதுவே அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகி அவங்க முடிச்சு விட்டுரும். அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, திசை திருப்புகிற வேலையை ஆளும் பேருமா செய்யறாங்க. ஒருத்தர் செய்யல, அமித்ஷா மட்டும் செய்யல. அமித்ஷா ஒரு பக்கம் பண்றாருன்னா இன்னொரு பக்கம் மோடி, இன்னொரு பக்கம் நிர்மலா சீதாராமன், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற அமைச்சர்கள். நட்டா பேசுறாரு. இந்த ஒரு மாசம் நீங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த காவிகளுடைய தலைவர்கள் எல்லாம் அவங்க அவங்க பங்குக்கு வேறு வேறு திசைகள்ல பால அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த தோல்வி பயத்துல திசை திருப்புகிற வேலை, தங்களை கட்டமைத்துக் கொள்ளுகிற வேலை, வன்முறையை தூண்டி விடுகிற வேலை, ஓட்டுல எலெக்ஷன்ல நிக்கிறவங்களை மிரட்டி அவங்களவே வாபஸ் பண்ண வைக்கிற வேலை, தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தேர்தலே நடக்காம ஜெயிக்கிற வேலை, இது எல்லாத்தையும் ரொம்ப பக்காவா திட்டமிட்டு போயிட்டு இருக்கு. அதனுடைய ஒண்ணுதான் அமித்ஷா எக்ஸ்போஸ் ஆயிட்டே இருக்கிறாரு.
சரி,
நான் அமித்ஷா சொன்னதுக்கு ரெண்டு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அமித்ஷா ஒண்ணும் அவ்வளவு யோகியவான்லாம் கிடையாது. அமித்ஷாவை அவரை கேஸ்ல இருந்து வெளியே விடறதுக்கு என்னென்ன உள்ளடி வேலை பண்ணாரு, கேஸ்ல இருந்து வெளியேற்றி நியாயமானவன் சொன்னவருக்கு இங்க சதாசிவம் என்கிற நீதிபதி அவர்களுக்கு நான் வெளிப்படையாவே சொல்றேன், அவருக்கு இங்க வந்து ஆளுநர் பதவி ஏன் கொடுக்குறாங்க பிஜேபியில? அவர் உங்க கட்சி மெம்பரே கிடையாதே, உங்களுக்கு தீர்ப்பு கொடுத்தவராச்சே, எப்படி இது நடக்குது? அப்ப அடிப்படையிலேயே நீங்கள் அதிகாரத்தை வைத்து உங்களை தற்காத்துக் கொண்டீர்கள், அதுதான் அதுல இருக்கிற உண்மை. ஆனா இப்ப பாவம் இவர் அதிகாரத்தில் இருந்தும் தற்காத்து கொள்ள முடியாம ஹேமந்த் சோரனும் இவர் வந்து கெஜ்ரிவாலும் இன்னைக்கு உள்ள இருக்காங்க முதலமைச்சர். இது ஒண்ணு. ரெண்டாவது, தெளிவா சின்ன குழந்தைங்களை பயன்படுத்துறது மட்டும் இல்லைங்க, இன்னும் பல உள்வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மிரட்டி பணிய வைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்தூர்ல அது முடிஞ்சிச்சு. இந்தூர்லயோ தேர்தலே சந்திக்காம ஒருத்தர் வந்து ஜெயிச்சதா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சூரத்தெல்லாம் மிக முக்கியமான ஒரு நகரம், தொழில் நகரம், வளங்கள் மிக்க நகரம். அங்க யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கதான் ஒட்டுமொத்த குஜராத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மணி பவர் இருக்கிறவங்களா மாறுவாங்க. அப்ப அந்த மணி பவரை உடைக்கிறதுக்கு தான் சூரத்தை முதல்ல கைப்பற்றுறாங்க.
3 பேரை கடத்துறாங்க. 3 பேர் கடத்துறாங்கன்னா காங்கிரஸ் கையெழுத்து போட்ட 5 பேர்ல 3 பேர் கடத்திட்டாங்க. அந்த கடத்தப்பட்ட 3 பேர்ல ஒருத்தர் அந்த கேண்டிடேட்டோட சொந்த தங்கச்சி வீட்டுக்காரரு. அவர் இந்த கையெழுத்து என் கையெழுத்தே இல்லைன்றாரு. அப்ப எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலை இந்த கும்பல் செஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்க. இந்த தேர்தல்ல அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அத்தனை நிறுவனங்களையும் அதனுடைய அறமற்ற தன்மையோடு ஒருங்கிணைச்சு வச்சிருக்கிறாங்க. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க, அடிச்சு ஓட விடுவாங்க.
சரி, இல்ல இதுல ஒரு சந்தேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு போட்டி என்று வருகிறது தேர்தல்ல, சுயேட்சைகளுக்கு எந்த அளவுக்கு வாக்கு கிடைக்கும், இல்ல மற்ற கட்சிகளுக்கே ஒரு சிறிய சிறிய கட்சிகளுக்கு எவ்வளவு வாக்கு கிடைக்கும்ட்டு தெரியும். அவர்களையே வந்து போட்டியில் இருக்கக்கூடாது என்று மிரட்டி இவர்கள் விலக்குவார்களானால் உண்மையான கள நிலவரம் என்ன என்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. காரணம் பாத்தீங்கன்னா, அமித்ஷாலாம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துறையில வந்து அமைச்சரா இருக்கக்கூடியவர். குஜராத்திலும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன மாதிரியான பேருன்னு தெரியல, அவர் பிரபலமானவர், அவ்வளவுதான். அங்கேயே இவர்களால் நிற்க முடியவில்லை என்றால், இவங்க தாய்மண்ணிலேயே நிற்க முடியவில்லை என்றால் நமக்கு ஒண்ணுமே புரியல என்ன நடக்குது அப்படின்னு. என்ன பயத்துல இந்த பாஜகவினர் உலா வர்றாங்க அப்படின்றது சந்தேகமா இருக்கு. உண்மையிலேயே என்ன வடக்குல என்னதான் நிலவரம், ஏன் இவங்க இப்படி பயந்து கூட இருக்கவங்க எல்லாம் இப்ப ஒரு ஓட்டப்பந்தயம்னே வச்சுக்கோங்களேன், எல்லாரோட காலையும் உடைச்சு உட்கார வச்சுட்டு நான் மட்டும் தனியா ஓடிக்கிறேன்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு. கோர்ட்டே வந்து முன் வந்து ஐயா நோட்டான்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி இவங்க கண்டுகிட்ட மாதிரி தெரியல. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இங்க வட இந்தியா கொந்தளிச்சு கிடக்குங்க. நீங்க இப்ப மட்டும் தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு ரொம்ப சேஷன் காலத்து மாதிரி நாங்க அப்படிதான் செய்வோம் அப்படி நிக்கிற தேர்தல் ஆணையர் இருந்தாருன்னா மொத்தமா ஜென்மத்துக்கு இந்த கும்பல் ஆட்சிக்கு வர முடியாது. அவ்வளவு கொந்தளிப்பு இருக்கு வட இந்தியால. நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா குஜராத்ல இவங்க ஜெயிக்கிறதுக்கு, இந்த காவி கும்பல் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப சாலிடான ஓட்டு யாரு கொடுப்பாங்கன்னா 2 கம்யூனிட்டி கொடுக்குது. ஒண்ணு ராஜ்புத் கம்யூனிட்டி, இன்னொன்னு வந்து ஜாட்டின மக்கள். இந்த ஜாட்டின மக்கள் வந்து FC forward கேஸ்டை சேர்ந்தவங்க. இவங்க வந்து சத்திரியர் குலம் என்று தங்களை நம்பக்கூடியவங்க, ராஜ்புத் வம்சத்தை சேர்ந்தவர்களாக அவங்க இருக்கிறாங்க. இந்த 2 இனமும் தான் சாலிடான ஓட்டை இவங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்க நல்லா புரியணும், இந்த சாட்டின மக்களுக்கிட்ட கலவரத்தை தூண்டிதான் உத்தரப்பிரதேசமே காவிகள் கைப்பற்றினாங்க. இந்த ஜாட்டின மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு கலவரத்தை தூண்டிதான் ஒரு 3-4 முறை அந்த கலவரம் நடந்து மிகப்பெரிய கலவரமா மாறி 3 லட்சம் பெண்களை திரட்டி பேரணி போய் தான் அங்க குஜராத் இது உத்தரப்பிரதேசத்தை அவங்க கைப்பற்றினாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா அந்த ஜாட்டின மக்கள் இவர்களுக்கு எதிராக நிற்கிறார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராஜபுத்திரர்கள், ஜாட்டின மக்களாவது கூட்டம் போட்டு எதிர்ப்பு தெரிவிச்சு நாங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு சொல்றதோடு நின்னாங்க. ஆனா ராஜபுத்திரர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா கூட்டம் நடக்குது இல்ல, பிஜேபி இப்போ ஒரு பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க, ஒரு ஊர்ல கார்ல போய் நின்னு பிரச்சாரம் பண்றாங்கன்னா அடிச்சு ஓட விடுறது, அடிக்கிறது, நேரடியா உள்ள போயிடுறது, கூட்டத்துக்குள்ளேயே போய் இது பண்றது, அந்த மாதிரி வெறித்தனமா அடிச்சு விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை என்ன உண்டு பண்ணிருக்கு. 10% ஓட்டு இவங்களுக்கு இருக்கு, இவங்களுடைய வெற்றியை தீர்மானிச்ச ஓட்டு. அதனால அது ஒரு பெரிய சிக்கலை காவிகளுக்கு சொந்த மண்ணுல உருவாக்கி இருக்கு அப்படின்றதான். சொந்த மண்ணுல மக்களுக்கு வந்து பொருளாதார தன்னிறைவு இல்ல. நீங்க ஒரு நாளைக்கான சம்பளமே 48 ரூபான்னு மாறி போயிருக்கு குஜராத்துக்குள்ள, வெறும் 48 ரூபா. நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு உழைக்கிற தொழிலாளி ரொம்ப கண்ணீரோட பேசுறாரு, வெறும் 48 ரூபாய் வச்சு நாங்க என்னங்க செய்ய முடியும்னு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 10 ஆண்டுகளுக்கு முன்பு குஜராத்தினுடைய வறுமை கோட்டுக்கு கீழே எவ்வளவுங்க இருந்தா ஒரு நாளைக்கு ஒருத்தர் 10 ரூபா சம்பாரிச்சா வறுமை கோட்டுக்கு, 11 ரூபா சம்பாரிச்சா வறுமை கோட்டுக்கு மேல, 10 ரூபா சம்பாரிச்சா வறுமை கோட்டுக்கு கீழே. இது என்னங்க குஜராத் என்னமோ தொழில பெருசா அடுத்து தள்ளிட்டோன்றாங்களேன்னு. இந்த சூழ்நிலையில மக்கள் கடுப்பாயிட்டாங்க, உழைக்கிற மக்கள் கடுப்பாயிட்டாங்க. இவங்களுடைய அந்த ஜும்லா இருக்குல்ல, 15 லட்சம் ரூபா கொடுப்பேன், அப்புறம் கேட்டா நான் ஜும்லா சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்ற ஜும்லா விஷயத்தெல்லாம் மக்கள் உடைச்சு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க வந்து நம்மள நிம்மதியா வாழ விட மாட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அந்த இந்து மக்களே என்ன,
நீங்க என்ன சொல்ல வரீங்க? இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்க? குஜராத்திலேயே அமித்ஷாவுக்கு தோல்வி பயம் வந்து விட்டது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அதுதான் உண்மை. அந்த உண்மையை நம்ம மக்களுக்கு சொல்லணும். குஜராத்ல ஒட்டுமொத்த காவிகளும் தோல்வி பயத்துல இருக்காங்க. நான் இன்னொன்னு கேக்குறேங்க, சீட்டுக்கு தானே அடிச்சுக்குவாங்க, சீட்டுக்கு அடிச்சுக்குவாங்க, எனக்கு கொடுங்க உனக்கு கொடுங்கன்னு அடிச்சுப்பாங்க. அதுவும் ஆளுகிற பிஜேபியில சீட்டு கொடுத்தா கட்டாயம் ஜெயிக்க வச்சிருவாங்க, ஆயிரக்கணக்கில் அள்ளி கொடுப்பாங்க, நம்ம ஜெயிச்சுக்கலாம்னு நினைப்பாங்க இல்லையா? சீட்டு கொடுத்த பிறகு தெரிச்சு ஓடுறாங்கன்னா குஜராத்ல அதுவும் நடந்திருக்குல்ல. சீட்டு கொடுத்துட்டாங்க, தெரிச்சு ஓடுறாங்க. அப்பா எனக்கு வேணாம் சீட்டு, உனக்கு வேணாம் சீட்டு, ஏன்னா சூழல் சரியில்லை, இல்ல எங்க போனாலும் அடிக்கிறாங்க, நீ நிக்கிறியா வா வா அப்படின்னு அடிக்கிறாங்க. அவங்க மொத்தம் ஒரு லேடி, ஒரு முன்னாடி மந்திரியா இருந்தவரு, முன்னாடி எம்பியா இருந்து ஓடுறாருங்க தெரிச்சு. அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, குஜராத்துக்குள்ள நீ வந்து பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா ஒரு வெற்றியெல்லாம் அடைய முடியாது. போன தேர்தல அவங்க வெற்றி அடைய முடிஞ்சாது, சட்டமன்ற தேர்தலே படுதோல்வி அடைய வேண்டிய சூழலு. அங்க கடைசியா நம்ம ஜி 56 இன்ச்சு நம்ம உருட்டல் மன்னன் வந்து கதறி அழுதாரு, பாகிஸ்தான் வந்து நம்ம குஜராத்தை குலைக்கிறதுக்கு சதி பண்ணுது. ஏன்னா பாகிஸ்தான் எங்க இருக்கு, குஜராத் எங்க இருக்கு, எதுக்கு குஜராத் தேர்தலை சதி பண்ணணும்னு. அப்புறம் ஒரு RTI போட்டு பார்த்து ஒருத்தர் சமூக செயல்பாட்டாளர் ஒருவர் இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை அப்படின்னு பிரதமர் அலுவலகத்துக்குள்ளே போய் RTI போட்டு உண்மையை வெளிக்கொண்டு வந்து அசிங்கப்படுத்துறாரு. சோ இவங்க வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறி போச்சு. ராமர் கோயிலை கட்டும் போது ஒரு புள்ளி விவரம் எடுக்கிறாங்க.
ராமர் கோயிலை கட்டிட்டாரு, அப்படியே சர்ருன்னு ஏறுது புள்ளி விவரத்துல. மோடி நான் சொன்னதை செஞ்சுட்டாருன்னு. ஒரு 2 வாரம் கழிச்சு திரும்ப குஜராத்ல புள்ளி விவரம் எடுக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, ராமரா வந்து எங்களுக்கு சோறு போடுவாங்க, சோறு போடுறவங்க தான் நாங்க பேசுவோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அது புள்ளி விவரம் இறங்கி போச்சுன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. அப்ப நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, முதல்ல உங்க ஆளுங்க உங்க கூட நிக்க மாட்டான், தெரிச்சு ஓடுறான். மூணாவது, உள்ள உங்களுக்கு ஓட்டு வங்கியா இருந்த மக்கள் உங்களுக்கு எதிராக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் உங்களுக்கு எதிரான பிரச்சாரம். ஆம் ஆத்மி பார்ட்டியில அவங்களுடைய இணையர் சுனிதா அவங்க போய் நின்று பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப எல்லாமே தெளிவா இருக்கு. அப்ப என்ன பயம் வந்துருச்சு அமித்ஷாவுக்குன்னா, ஒருவேளை இந்த சுயேட்சையா நிக்கிறவன் எவனாவது நம்மள ஜெயிச்சிருவானோ, அது ரொம்ப அசிங்கமா போயிரும் மாப்பிள்ள அப்படின்ற லெவலுக்கு அமித்ஷா வந்துட்டாரு. சுயேட்சையா நம்ம ஊர்ல எல்லாம் 1000 ஓட்டு 2000 ஓட்டு வாங்குவாங்களா?
சரி
அவ்வளவுதான் அவங்களுடைய கெப்பாசிட்டி, அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. சுயேட்சையா நின்று ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க, அதை நம்ம குறைச்சு மதிப்பிட முடியாது. அந்த இடத்துல வந்து கம்பீரமா நின்னு மக்களோட பழகி கள வேலை பாக்குறவங்க சுயேட்சையா ஜெயிச்சதும் உண்டு. ஆனா பாத்தீங்கன்னா இங்க அப்படி யாராவது ஒரு சுயேட்சை ஜெயிச்சு விட்டாருன்னு வச்சுக்கோங்க, அமித்ஷா அரசியலுக்கு முழுக்கு போட்டு ஓடணும். அந்த பயம் வந்துருச்சு அமித்ஷாவுக்கு. அப்ப என்ன பண்றாருன்னா, ஓட்டுன்னு போட்டு ஜெயிச்சாங்கன்னா நம்ம ஜெயிக்க மாட்டோம். அது அமித்ஷாவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓட்டு வாங்கி நம்ம ஜெயிக்க மாட்டோம். அப்ப என்ன பண்றது, இந்த கும்பல்லாம் கழட்டி விட்டு தேர்தல் ஆணையத்தின் உதவியோட அறிவிச்சாதான் நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்ற பயத்துல அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு இவர்.
சரி, இதுல இன்னொன்னு நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல, பிரதமரின் பிரச்சாரம் பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை எட்டி இருக்கிறது. எனக்கு சொந்தமா ஒரு சைக்கிள் கூட கிடையாது, எனக்கு சொந்தமா பாருங்க ஒரு வீடு கூட கிடையாது அப்படின்னு ஒரு புலம்பல் பிரச்சாரம். நீங்க இதுல ஒன்று பார்க்கணும், நீங்க என்னை வெற்றி பெற்று பிரதமராக்கினால் மட்டும்தான் நான் இது போன்ற வசதிகளுடன் தொடர்ந்து வாழ முடியும், இந்த 8000 கோடி விமானத்தில் பறக்க முடியும் அப்படின்ற ஒரு செய்தியும் உள்ள அடங்கி இருக்கு. பிரதமர் வந்து என்ன, அவர் சிம்பத்தி கிரியேட் பண்ண பாக்குறாரா இல்ல தன்னை அறியாமல் புலம்புகிறாரா? நீங்க பாத்தீங்கன்னா அவர் 2014 பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்டவுடன் பாத்தீங்கன்னா விமானத்துல பறந்து பறந்து பிரச்சாரம் பண்ணாரு. யாருடைய விமானம் அப்படின்னு நடந்தது, 15,000 கோடிக்கு செலவு செய்தார்கள் அப்படின்னாங்க, 20,000 கோடி 50,000 கோடின்னு எத்தனையோ ஆயிரம் கோடிகளை பத்தி பேசினாங்க. நமக்கு ஒரு கணக்கும் தெரியாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா 10 வருடம் பிரதமரா இருந்துட்டு எனக்கு சைக்கிள் இல்லைன்றாரு. இவர் நாளைக்கே பிரதமர் பதவியில இருந்து இறங்குனா சைக்கிள்ல போறாரா நாடாளுமன்றத்துக்கு அப்படின்ற கேள்விலாம் நமக்கு வருது. அவருடைய பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் இப்படி பேசுறாரு? மக்கள் அதை மதிக்கிறாங்களா?
இத வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ராகுல் காந்தி சொன்னாரு மேடையில, நீ பாருங்களே பிரச்சாரத்தினுடைய கடைசி கட்டம் வரும்போது பாப்பாருங்க பாருங்க, மோடி அழுவாரு பாருங்க அப்படின்னாரு. கரெக்டா அழுகிறாரு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அப்படிதான் பண்றாரு.
நீங்க குஜராத்தோடைய பிரச்சாரத்துல பாகிஸ்தான் வந்துருச்சுன்னா அழுதாரு. போன தேர்தல்ல இந்த முறை என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா நான் அப்படியே பயங்கரமா இந்தியாவை கொண்டு வந்துருவேன்னு அழுதாரு. அப்ப ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருதுன்னா சில சிம்டம் இருக்கும். ஒண்ணு, பாகிஸ்தான்காரன் உள்ள வந்துட்டான்னு கிளப்பி விடுவாரு. சீனாக்காரன் வந்து அந்த நாங்க அடிச்சு பத்தணும்னு சொல்லுவாரு. மூணாவது, இங்க இருக்கிற எல்லையில நின்று மக்களை காப்பாத்துறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிற ராணுவ வீரர்களை ஏதோ ஒரு வழியில படுகொலை பண்ண விட்டுட்டு அதையும் உட்கார்ந்து வேடிக்கைப்பட்டு தன்னுடைய ஓட்டு வங்கியில பண்ணுவாரு. இந்த முறை நிறைய மாவோயிஸ்டுகளை வேட்டையாடிட்டோம்னு சொல்லிட்டு வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒரு உள்வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. நாங்க மாவோயிஸ்டுகளை வேட்டையாடிட்டோம். நேற்று சொல்றாரு, ராகுல் காந்தி ஜெயிச்சாருன்னா பாகிஸ்தான் சந்தோஷப்படும். ராகுல் காந்தி ஜெயிச்சா எதுக்கு பாகிஸ்தான் சந்தோஷப்படும்? அவர் என்ன பாகிஸ்தான்ல பிறந்தாரு?
அவர் உள்நாட்டு பிரதமரா இருப்பாங்க.
அதான் நீங்க தொடர்ந்து எதிரி நாடுகளாக இந்த மக்கள் மன்றத்துல பதிய வைக்கப்பட்ட நாடுகள் குறித்து எதிர்கட்சிகள் அவங்களோட இருக்கிறதா சொல்லி சொல்லி அழுதுதான் அவர் எல்லாம் பண்றாரு. ஆனா என்னன்னா, ஒருவேளை மனசுக்குள்ள ஒரு வருத்தம் வந்துருச்சு போல இருக்கு. ஐயோ இந்த முறை முடியாது போல இருக்கே, மூணாவது முறை வரலன்னா என்ன ஆகும்? அதே இப்ப குஜராத்ல போய் அதே நல்ல வாழ்க்கையை வாழ போறாரு. என்ன சோத்துக்கலாமே தெருவிலையா திருறாரு? டீ வித்தவர்னு சொல்லிதான் முத முறை ஓட்டே வாங்கினாரு. பிற்படுத்தப்பட்டவர்னு சொல்லிதான் பதவிக்கே வந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 17 லட்சம் ரூபா கோட்டு, ஒரு நாளைக்கு 5 கோட்டு, 17 லட்சம் ரூபா நம்ம காசு. அப்புறம் சூப்பு 3.5 லட்சம் ரூபா, போட்டுக்கு கண்ணாடி 6 லட்சம் ரூபா, அவர் வச்சிருக்கிற பேனா 13 லட்சம் ரூபா, போற விமானம் 4500 கோடி ரூபாய்க்கு தனி விமானம் இவருக்கு மட்டும் இருக்கு. அவர் கட்டி இருக்கிற வீடு 1000 கோடி ரூபா. அப்புறம் ஷூ விலைதான் நமக்கு தெரியல, அதையும் நண்பங்க கண்டுபிடிச்சு போட்டாங்கன்னா அதையும் கண்டுபிடிச்சிடலாம். இப்படி ஷூ, விதவிதமான குல்லா, விதவிதமான தொப்பி, என்ன நடக்குதுங்க? நாடகமா நடந்துட்டு இருக்கு. மக்களை பொருளாதாரமா உயர்த்தி பிடிக்க முடியல, கல்வியில மேம்படுத்த முடியல, சுகாதாரத்தை மேம்படுத்த முடியல. இந்த நாட்டை குட்டிச்சோவரா ஆக்கி வச்சுக்கிட்டு கடைசி நேரத்துல வந்தோடனே அழுகிறது, நான் ஏழைன்னு. நான் ஒரு தனியா உங்களுக்கு ஒரு வீடியோவே போட்டு தர்றேங்க. அண்ணன் தம்பிங்க, பங்காளிங்க, சொந்தக்காரன் இத்தனைக்கிறோம், எத்தனை பதவியை கொடுத்து வச்சிருக்கீங்க, எப்படி பணத்தை நீங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்கு உங்க குடும்பம்னு தனியாவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அம்புட்டு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க, பேரு உட்பட அத்தனையும் திரட்டி நான் போட்டிருக்கேன். நீங்க வந்து காசு இல்லாதவர், எங்க அம்மா வந்து ஓலை கொட்டகையில இருக்கு அப்படின்னு உருட்டுனதெல்லாம் முதல் நிப்பாட்டணும். உங்க கூட பிறந்தவங்க, உங்க சித்தப்பா மக்க, பெரியப்பா மக்கன்னு அம்புட்டு சம்பாரிச்சு கோடியில திரியுதுங்க. தெருவுல டீ வித்தன்னு சொன்ன நீங்க இன்னைக்கு கோடியில உங்க அண்ணன் தம்பிகளை உட்கார வச்சிருக்கீங்க. சோ இதெல்லாம் அயோக்கியத்தனம்ன்றது மக்களை சென்டிமெண்டா பிளாக்மெயில் பண்றது. நான் இவ்வளவு ஏழை, நான் இவ்வளவு இதுன்னு அந்த இதெல்லாம் வந்து மக்கள்லாம் போயா உன்னெல்லாம் பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு வந்துட்டாங்க மக்கள். பொய்யை நம்பக்கூடிய இடத்துல மக்கள் இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு சமூக ஊடகங்கள் உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டுது, நீங்க எவ்வளவு திருடி இருக்கீங்கன்னு காட்டுது. இப்ப மோடி வெளியே போனாலும் 15 தலைமுறைக்கு உட்கார்ந்து அவங்க குடும்பம் சாப்பிடலாம், அப்படி சொத்து வச்சிருக்காரு மோடி. ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்க உங்களுக்கு தெரியுமா?
அவர் கைதுக்கு முன்னாடி டெல்லி சட்டமன்றத்துல அவர் ஒரு உரையாற்றுறாரு. நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், வாய்ப்பு இருந்தா உங்க தொலைக்காட்சியில அந்த உரையை போடுங்க. தமிழ்லயே நம்ம டைப் பண்ணி தோழர்கள் எனக்கு அனுப்பி இருக்கிறாங்க. அந்த உரையில முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் பகிர்றாரு மோடி குறித்து. அந்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? அதானியினுடைய சொத்துக்கள் அதானியுடையது இல்லை. எனக்கு பிஜேபியில இருக்கிற முக்கியமான ஒருத்தர் எனக்கு கொடுத்த தகவல் என்னன்னா, கெஜ்ரிவால் பேசுறாரு சட்டமன்றத்துல, சும்மா அவர் உட்கார்ந்து டிவிக்கு பேட்டி கொடுக்கல, சட்டமன்றத்துல பேசுறாரு. எனக்கு பிஜேபியில இருக்கிற நெருக்கமான ஒரு நண்பர் என்ன சொன்னாருன்னா, ஏங்க அதானிக்கு மட்டும் ஏங்க அப்படி துறையை அள்ளி கொடுக்குறாரு, அதானி பினாமிங்க, மோடியினுடைய பினாமி அதானி, அவர் வந்து அவ்வளவு ரூபாயும் மொத்தமா வந்து போட்டு இந்த துறையை இவர் கொடுங்க, ஏன் இலங்கையில போய் மின்சாரத்துறையை அதானிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லணும், எதுக்கு போய் ஆஸ்திரேலியாவுல சுரங்கத்தை, நிலக்கரி சுரங்கத்தை இவருக்கு தான் கொடுக்கணும்னு 1500 கோடி ரூபாய் ஏன் எஸ்பிஐ கிட்ட புடுங்கணும்? இது எல்லாம் பார்த்துட்டு அவர் சொல்றாரு. அதுக்கு நிறைய ஒரு பெரிய காணொலி. அதுல அவர் என்ன பேசுறாருன்னா,
ஒரு சின்ன குறுக்கீடு, ஒரு சின்ன சந்தேகம். இங்க பாருங்க, இது அரவிந்த் கெஜ்ரிவால் இப்படி பேசுறது தெரியும். ஆனா இதற்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு செய்தியையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். பிரதமர் மோடி வந்து 70 வயதுக்கு மேல் இருக்கக்கூடியவர். அவருக்கென்று ஒரு குடும்பம் கிடையாது. குடும்பம் கிடையாதுன்னா அவருக்கு ஒரு மனைவி இருந்தாலும் கூட அவர் சேர்ந்து வாழல. இவ்வளவு பல்லாயிரம் கோடி இல்ல பல லட்சம் கோடி சொத்துக்களையும் தொழிலையும் வைத்துக் கொண்டு பிரதமர் என்னங்க செய்ய போறாரு? இது மக்களுக்கு வந்து இப்படி அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் பேசினாலும் இந்த கேள்வி எழும் இல்லையா?
சரி,
அதை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள். ஜெயலலிதா அந்த கொடநாடு எஸ்டேட்டை வச்சு என்ன செஞ்சாங்க? அதுதான் இருக்கிற வரையும் என்ன பல்லாக்குல தூக்கிட்டு போகணுன்ற பணவெறிதான் இவரை இவ்வளவு பண்ண வச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. அதனாலதான் அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. நீங்க மதுபான ஊழல்ன்றதெல்லாம் ஒரு சும்மா சின்ன விஷயம், மொத்தத்தையா போட்டு உடைச்சு ஊருக்கு சொல்லிட்டாரேன்னு. குடும்பம் இல்ல அப்படின்றதே ஒரு வந்து சாக்கு போக்குங்க. எனக்கு தெரிஞ்சு குடும்பம் இல்லைன்னு சொல்றவங்க தான் அதிகமா சொத்தா புடுங்கி தின்றுருக்காங்க, அதிகமா சொத்தா சேர்த்து வச்சிருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற காலத்துக்கும் மிச்சம் இருக்கிற இதுக்கும் நான் உலகத்திலே நம்பர் 1 இருக்கணும், இந்தியாவுல பணக்காரனா இருக்கணும், உலக பணக்காரர்கள் நான் ஒரு ஆளா இருக்கணும், நான் சொகுசான ஒரு வாழ்க்கையை நோக்கி போகணும், நான் சாகிற வரை இருந்துட்டு சாவேங்க, அதுக்கு பிறகு இது என்ன ஆனா எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இருக்கிற வரை நாங்க சந்தோஷமா இருக்கணும். அந்த மனநிலையில தான் இவங்க வந்து கொடநாட பங்களாவை கட்டுறதும், கொடநாடுல எஸ்டேட் வாங்குறதும், இங்கிட்டு நம்ம ஐயா அதானி பேர்ல அமுட்டை வாங்கி குமிக்கிறது எல்லாமே இது ஒரு உளவியல் சிக்கல் தான். காசு குடும்பம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கொள்ளையடிக்கிறது இதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிதானமா இருப்பாங்க. ஏன்னா புள்ள குட்டி மாட்டிக்கும், பேரமேத்திய போட்டு உள்ள தூக்கி போட்டுருவாங்கன்னு ஒரு பயமாவது இருக்கும். இவருக்கு தான் அது எதுவுமே இல்லையே, ஜம்முன்னு அடிச்சுக்க ஆளலாமே, ஜம்முன்னு அடிச்சு உருட்டி எடுக்கலாமே. சோ அந்த நோக்கத்துல அவர் இது பண்றாரு. சோ நான் ஏழை பாழ, நான் வந்து சோத்துக்கு வழி இல்லாம இருக்கேன், எனக்கு போட வந்து இது இல்ல அது இல்லைன்னு எல்லாம் சொல்லி தெரியக்கூடாது. அந்த பொய்யெல்லாம் நம்புற அளவுக்கு இந்தியாவுல மக்கள் முட்டாள்கள் இல்லை, தெளிவா இருக்கிறாங்க, அரசியல் புரிதலோட இருக்கிறாங்க. மோடியினுடைய இந்த நீலி கண்ணீர் முதலை கண்ணீர் செல்லாது.
நிச்சயமா நம்ம இன்றைக்கு வந்து தேர்தல் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகக்கூடிய சூழல்ல பாத்தீங்கன்னா பாஜக பல்வேறு பரிமாணங்களை வந்து எடுக்கிறது. குறிப்பாக பிரதமர் மோடி பாத்தீங்கன்னா அந்த ஆரம்பித்த வேகத்துல கிட்டத்தட்ட 90% இறங்கி விட்டது. இப்ப அவரு வேற மாதிரி ஒரு டெம்போல பேசிட்டு இருக்கிறாரு. அது ஒரு பக்கம் வந்து அவர்களுடைய உண்மையான நிலவரம் என்னன்றதை உணர்த்துது. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இந்தியாவே ஆட்டி படைக்கும் அரசியல் சாணக்கியர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளக்கூடிய அமித்ஷா வந்து என்னுடன் யாருமே போட்டியிடக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறாரு. நான் மட்டும் ஓடி நானே ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா அதானியின் சொத்துக்கள் அதானியுடையது இல்லை என்று சொன்ன ஒரு காரணத்திற்காக தான் இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருக்கிறார் என்று நம்ம பார்க்கலாம். மக்கள் எந்த அளவுக்கு அரசியல் புரிதலோடு இருக்கிறார்கள் என்று நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள மிக்க மிக்க நன்றி.